அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த வழிபாட்டு நெறிமுறைகளை பற்றி தான் இப்பொழுது பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த உள்ளத்திலே ஆன்மாவிலே ஒளி சித்திப்பது பற்றி ஐயா என்ன சொல்லியிருக்கிறார்கள், அது எப்படி சித்திக்கும் என்று நமக்கு காட்டியிருக்கிறார்கள் என்பதை பற்றி தான் பார்த்தோம். அதுக்கு தான் ஞான சபை ஒரு மாடல் நமக்கு காட்டியிருக்காங்கன்னு சொன்னோம். இப்போ இந்த பதிவில் என்ன பார்ப்போம்னா, அந்த உள்ளத்தினுடைய ஓங்குகின்ற ஒளி எப்படி எப்படியெல்லாம் மேலோங்கும் என்பதை ஒரு பாடலில் ஒரு அகவல் வரியில் கொடுக்குறாங்க. அந்த அகவலை பற்றி பார்ப்போமே இப்போ. அதனால் இந்த உள்ளம் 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 என்பது ஆன்மா. ஆன்மா இப்போ எல்லாவற்றிற்கும் மூலம் வந்து கனல் தான். அதுதான் சிவம்னு சொன்னாங்கன்னெல்லாம் சொல்கிறாங்க. சிவம் அதுதான் மூலம். இப்போ ஜோதிங்கிறதுக்கும் கனல் தானே மூலம். கனல் இருந்தால் தான் ஜோதி வரும், கனல் இல்லாமல் ஜோதி வராது. ஜோதி தெரியாமலே கனல் இருக்கலாம், இருந்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த கனல் இருப்பது என்பதை வெளிப்படுத்தணும்னா அது ஜோதியாகத்தான் வெளிப்படும். ஆக ஜோதி என்பது கலன் கனலினுடைய வெளிப்பாடு, அது செயல். இப்போ நமக்கு உயிர் இருக்குதுங்கிறதுக்கு எப்படி தெரியுது? செயல்பாட்டில் தெரியுது. அந்த அசைகிறது, பாடுறது, ஆடுறது, நடக்கிறது எல்லாத்தினாலையும் தானே அந்த உயிர் இருக்கிறது தெரியுது. அது செயல்பாடும் அந்த கனலில் இருந்து தான் வருகிறது. ஆன்மாவும் ஒரு கனல் தான். அப்போ இறைவன் என்பது உண்மை, அந்த உண்மை என்பதும் கனல் தான். அதனால தான் மெய் அருட்கணல் என்று பேசுவார். இந்த மெய் என்ற என்பது இறைவன் மெய், அது அருட்கணல். இந்த கனல் தான் எல்லாவற்றையும் அருளுகிறது. உயிர்ப்பையும் சரி, இயக்கத்தையும் சரி, விளைவுகளையும் சரி, பெருக்கத்திற்கும் சரி, எல்லாவற்றையும் அருள்வது கனல். அதனால் கனலை அருளுன்னே சொல்லலாம். அதான் மெய் அருட்கணலே என்று சொல்லுகிறார். அந்த அருள் என்பது கனலே என்று புரியும். இப்போ இது இருக்கட்டும் ஒரு வழியில். இப்போ ஒளிக்கு வருவோம். இப்போ உள்ளத்திலே ஆன்மாவிலே அந்த ஒளி விளங்கும் பொழுது, நம்ம ஒளி ஆன்மாவில் எல்லாருக்கும் ஒளி இருக்கு. அந்த ஒளி விளங்காமல் உள்ளூடாக இருந்து செயலாகவோ வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு.
அது ஒளியாகவே வெளிப்படும் பொழுது, அது ஓங்கும் பொழுது என்ன நிகழும் என்பது இந்த அகவர் சொல்லு. உள்ளொளி ஓங்கிட, ஓங்குதல், அந்த உள்ளத்திலே இருக்கின்ற ஆன்மாவினுடைய ஒளி ஓங்கும் பொழுது உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட. அது ஓங்கும் பொழுது இந்த உயிராகிய இயக்கம் விளங்கும் விளங்கும். அதுதான் சாதாரணமாக விளந்துக்கிட்டு இருக்கு. இந்த உள்ளத்தினுடைய ஒளி ஓங்கவும் உயிரினுடைய ஒளி விளங்கவும் விளக்கமாகவும் எல்லாருக்கிட்டையும் இருந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு மேல்நிலையில் என்ன விளங்கும் பொழுது என்ன வருதுங்கிறத அடுத்த சொல்ல போடுறாங்க. உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய அப்படின்னு சொல்ற. வெள்ளொளி, வெள்ளொளி என்பது ஆதியில் விளங்கிய அருட்பெரும் சோதி, எங்கும் வெளியிலே விளங்குகின்ற அந்த ஒளி, வெளி விளங்கும் ஒளி, அந்த வெளியில் விளங்குகின்ற ஒளி. உரைமனம் கடந்த ஒரு வெளி வெளி மேல் அரசு செய்து ஓங்கும் அருட்பெரும் சோதி. அந்த வெளியிலே விளங்கி ஆட்சி செய்கிறதே அந்த அந்த ஒளி, அந்த வெளியில் விளங்கும் ஒளி, ஆதி ஒளி. அந்த ஒளி, அந்த வெள்ளொளி காட்டப்படும். அது வந்து இங்கு இறங்கும், இயங் இயங்க ஆரம்பிக்கும் இறங்கி. அதான் உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய. அந்த வெள்ளொளியை காட்டும் பொழுது அந்த மெய் அருட்கணல் எல்லாம் சேர்ந்துருது. அந்த இறைவனாகிய அருட்கணல் தான் இந்த வெள்ளொளியை காட்டி நமக்கு அந்த பெருநிலை சித்து, மரணமிலா பெருவாழ்வு என்ற சித்து நிலையை கைவர கொடுக்கும் கொடுக்கும். அதனால் இந்த பாட்டை ஓரளவுக்கு நமக்கு மரணமிலா பெருவாழ்வுக்கு அந்த படிநிலையை அப்படியே காட்டு. உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய் அருட்கணலே. அந்த அருளாகிய கணல்தான் எல்லாவற்றையும் அருளும், நமக்கும் அருள் கொடுக்கும். இந்த வெள்ளொளியை காட்டி நம்மை மேலேற்றும், உள்ளொளி ஓங்கச் செய்யும். இந்த உயிரொளியும் விளங்கி இவ்வுடம்பு முதலிலே அந்த ஒளி உடம்பாகும். முதற்படி ஒளி உடம்பு தான். இந்த ஒளி உடம்பு வருங்கிறது நல்லுடம்பு ஆயிடும். அதில் நோய் நொடி அதெல்லாம் ஒன்றும் இருக்காது.
மலமெல்லாமும் கிட்டத்தட்ட அற்று போயிடும். அதாவது அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் அதுவும் தீர்ந்து போகிற நிலைக்கு அது இட்டு செல்லும். அதனால தான் அது வந்து முதற்படி நிலை, இந்த ஒளி நிலை, ஒளி உடம்பு. அதுக்கு கிட்டு செல்றது தான் இந்த அகவல் வழி என்பது என் மனதில் பட்டது. அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளுகிறேன். அவன் சிந்தித்து பார்த்து எடுத்துக்கிடுங்க. அடுத்த பதிவில் அடுத்த நிலையை பற்றி வள்ளலார் இந்த ஒளி உடம்பு எல்லாம் பெற்றவர்கள் அடுத்த பதிவில் அவர் எப்படி பரிசோதித்து பார்த்தார், எப்படி ஆனார் என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.